பணம் பத்தும் செய்வது போல் பணத்தை கொடுத்தவர்களுக்கு பணத்தால் வந்த மோசம் என்று பாதிக்கப்பட்டவர்கள் சோகத்துடன் பேட்டியளித்துள்ளனர்.
சோனமத்தியா ஆளுக்கு தேனி மாவட்டத்தில் அல்லிநகரத்தை சேர்ந்தவர் அவர். அவர் எங்களை ஏமாற்றி காரில் வந்து கூட்டு போக பெரிய லாட்ஜு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட்டு காமிச்சு எங்களை நம்ப வச்சு எங்களை பிரினஸ் பண்ணி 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 இதே உங்கள் பணம் பேக்கு காமிக்க, இதில் பணம் இருக்குது உங்களுக்கு எடுத்துங்க, தங்க கட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது, தென்காசி, சென்னை, கோயம்புத்தூர், கேரளா எல்லா ஊரும் சாலைப்பூர், போடி எல்லாத்தையும் கூட்டு போய் வச்சு எங்களை பத்து பேர் அவங்க ஒரு ஒரு குரூப்பாக வருவாங்க. எங்களை ஏமாற்றி மன மனசு அவங்கள வந்து ரொம்ப கொடுத்த காசு கேட்ட போனால் பிள்ளைமேத்த வருவாங்க. காவல்துறை நாங்கள் நம்மளை ஏமாற்றி மோசடி செஞ்சு இன்னைக்கு நாளைக்குண்டு எங்களை ஆசை வார்த்தை தூண்டி காசு இன்னைக்கு தாரேன் நாளைக்கு தரேன் கிட்டத்தட்ட ஆளுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கிட்டத்தட்ட பாஞ்சு பேர் இருக்கோம். பாஞ்சு பேர் பண்ணி ரெண்டு எட்டு வருஷம் ஆச்சு. எதுவுமே கேட்கல, அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல, எதுவும் பண்ணல. அதாவது என்னன்னா நீங்கள் தான் பார்த்து தக்க நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். அதாவது எங்களை கூட்டு போய் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு இதை கூட்டு போய் ஆளை காமிச்சு எங்களை மைண்டை கன்வின்ஸ் பண்ணி கடைசியில் வந்து தாலியிருந்து பொண்டாட்டி தாலியிருந்து விற்று கொடுத்து அவனுக்கு தான் கொடுத்தோம். எதுவுமே இந்த காவல்துறை போனால் கூட தக்க நடவடிக்கை எடுக்கலை. நாங்களும் எல்லாம் செஞ்சு பார்த்தோம். எங்களை ஏமாற்றி ஏமாற்றி வீட்டில் வந்து கடன் டார்ச்சர் தாங்க முடியல. அதனால் வந்து எல்லா பேரையும் மருந்து குடிக்கிற அளவுக்கு ஸ்டேஜுக்கு போயிட்டோம். நீ தான் தக்க நடவடிக்கை பார்த்து எடுத்து கொடுக்கணும்.
ஆள்கிட்ட ஏச்சி ஏச்சி எங்களுக்கு வாங்கி இந்த ஆள் கொடுத்து விட்டாரு. அந்த ஆள்கிட்ட மோதிரம் வேணுமா, தோடு வேணுமா, இருக்கிற மூக்குத்தியை கூட நான் அவுத்து கொடுத்து விட்டு நான் பித்தாளையை போட்டு உக்காந்துக்கிருக்கேன்.
நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேன் இருக்கிற இடத்த அடமானம்.
என் மக்கங்கிட்ட நான் செருப்படி வச்சுக்கு உக்காந்துக்கிருக்கேன். ரொம்ப மோசமான நிலைக்கு உட்காந்துக்கிருக்கேன். நான் கொலைக்கு பாத்தியப்பட்டு உட்கார போகிறேன். இந்த ஆள் நீங்கள் காசு ஏச்சி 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 வாங்கிவிட்டு நான் இன்னைக்கு கொலைக்கு பாத்தியமா என் மக்கள் என்னை அடிச்சு கொள்றாங்க சார். நீங்கள் தான் என்ன வாச்சும் கேட்டு கொடுக்க
Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்டம் செய்தியாளர் பாண்டீஸ்வரன்.
உட்காந்துக்கிருக்கேன். பெரசர் சுகர் ஏறி போய் அப்படியே இது பண்ணி போய் உட்காந்துக்கிருக்கேன். பொருளும் கொடுத்துப்புட்டு என் உசுரும் போய் உட்காந்துக்கிருக்கேன். வேற என்னால் வழியும் இல்லை, ஒன்றும் பொலியும் இல்லை. இந்த ஆள் என்ன சொல்கிறார், அம்பிட்டு இம்பிட்டுன்னு சொல்லிவிட்டு ஏமாற்றி போட்டு எங்களுக்கு இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், நாளை கழிச்சு தரேன், இந்த ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு வருஷமா எங்களை ஏமாற்றிக்கே இருக்காரு. இன்னைக்கு தந்துடுறேன், இந்த ஞாயிறு, அடுத்த ஞாயிறு, அடுத்த ஞாயிறு, இந்த மூணு நாலு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா எங்களை இப்படியே தாக்காட்டிக்கே இருக்காங்க. நாங்கள் இப்போ வந்துடும், பிறகு வந்துடும், நாங்களும் நினச்சி நினச்சி பார்த்து ஏங்கி
இருக்கிறது உசிலம்பட்டி மாவட்டத்தை, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவில் வேப்பம்பட்டி கிராமத்தில் இருக்கோம். மோசடி பண்ணி தென்காசி கூட்டி போக ராஜபாளையம், இங்கிட்டு சாலைப்புதூர், இத்தனை லட்சம் அங்கே இருக்குன்னு பேக்கை காமிக்கிறது. இந்த பேக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது எங்கள்கிட்ட. பேக்கு காமிச்சு மோசடி பண்ணது பூராமே எங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. அதனால உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்திருக்கோம். நீங்கள் கேட்டு இது நல்ல முறையில் இது எங்களுக்கு செய்யணும். இல்லாட்டி நாங்கள் பூராமே மருந்து குடித்து சாகிற அளவுக்கு நாங்கள் இருக்கோம்.
கடன் பிரச்சனை அதிகமாக போச்சு.
பூரா கடன் பிரச்சனை, வீட்டில் வந்து ரொம்ப தொல்லை தொலைப்பு ரொம்ப கூடிக்கிடுச்சு.
இந்த வரைக்கும் போகணும்.
இனிமேலுக்கு வந்து இது இனிமேல் இந்த மோசடி வேலை இந்த கும்பல் இருக்கக்கூடாது.
என் ஹார்ட் அட்டாக் வந்து சோம்பலாமல் இப்போ தான் பெரிய ஆஸ்பத்திரியில் மதுரை ஜிஹெச்லேருந்து வந்திருக்கேன். வந்து இப்போ கேட்டால் இன்னும் நாளைக்கு இன்னைக்கு விடியா காலம் போலீஸாண்டு இன்னும் சொல்லிக்கே இருக்காங்க. பாயி, ரோசனை, முத்துலட்சுமி, வேலுச்சாமி இப்போ எல்லாமே நின்று பூரா இந்த பணத்தை பூராமே வாங்க கொண்டு போய் சரியாக நிற்கல.
தோடு ஒரு படம் இருக்குது, எங்கள் ஆதாரம் இருக்குது.
ஒரு தோட்டம் இருந்தது, ஒரு ப ஐம்பது சென்ட் வச்சுருந்து ஐம்பது சென்ட் விற்று கொடுத்துட்டேன் அவங்க கையில். ஒரு சங்கிலி, மாட்டல், தோடு எதுவும் கிடையாது எங்ககிட்ட. பூராமே வெறும் அழுக்கு ரோட்டில் நிற்கிறோம். அது என்னன்னு ஒரு நல்ல இருக்கு, நீங்கள் எடுத்து கொடுக்கணும்.
கிட்டத்தட்ட நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கோம். பத்து இருபது ரூபா கொடுத்துருக்கோம், ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கோம்.
ஒரு இருபது பேர் கணக்கு.
பத்து பேர்த்திட்ட வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். வட்டியும் சமக்க முடியல, முதலும் கொடுக்க முடியல. நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் மருந்தை குடிச்சுட்டாங்க. இப்போ படுத்துக்கிட்டு கிடக்குறாரு. மோசம் ரொம்ப. தாலி கயிறு, குண்டு, காசு, வீட்டு பட்டா, காட்டு பட்டா, பன் பானை சட்டி, ஆடு, குட்டி, குருமா, கோழி, மோதிரம்,
காட்டு பட்டா.
எல்லாம் விற்று கொடுத்துப்புட்டு
செயின் எல்லாமே விற்று கொடுத்துட்டு இப்போ வெறும் ஆளாக உட்காந்துருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் பொழைக்க வைக்க முடியாது, செத்து போவார். காசு தராட்டி கண்டிப்பாக செத்து போவார்.
இப்போ அவர் காட்டுறது எங்கள் வீட்டுக்காரர்.
இந்த மருந்தை குடிச்சுப்புட்டு அவர் ஒரு கஞ்சி குடிக்க மாட்டாப்புல, ஒரு இட்லி வாங்கி கொடுக்க மாட்டாப்புல.
இதுதான் எங்கள் வீட்டுக்காரரு.
நம்பரும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, ஏடிஎம் கார்டு வாங்கி வச்சுக்கிட்டாங்க.